எந்த ஒரு நல்ல விஷயம் ஆரம்பிக்கும் போதும் வந்து நம்ம தெய்வத்தை வணங்கிட்டு குத்துவிளக்கு இதுதான் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இன்னைக்கு குத்துவிளக்கு ஏற்றுறதுக்காக முதல்ல நான் அழைக்க போகிறது திருமதி பாரதி அவர்கள். திருமதி பாரதி அவர்கள், இயக்குனர் பேரரசு சார் அவர்கள், திரு பாண்டியன் அவர்கள், நடிகர் அசோக் அவர்கள், முருகா அசோக் அவர்கள், தயாரிப்பாளர் நம்ம Vinod sir, Vinod V Sharma sir, director Ramachandran sir, PVR Purushoth Pandian sir, Indian Jim Kelly Kanna sir அவர்கள், லொள்ளு சபா மாறன் அவர்கள், பாரதி கணேஷ் சார் அவர்கள், டைரக்டர் அரவிந்த் ராஜ் சார் அவர்கள்.
ஒரு விளக்கேற்றுற சமயம் படம் முடிச்ச உடனே அடுத்த ப்ரொடியூசர் பண்ணணும், அடுத்த படத்துக்கு ப்ரொடியூஸ் பண்ணணும். ஸோ சாயிரம் கூட நான் நடிச்சிருக்கேன். அவர் வந்தது எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம்.
அடுத்தது வாங்க. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஏத்தல. ஸோ அவருக்கு எந்த குறையும் வராம படம் முடிச்ச உடனே அடுத்த படம் புக் ஆயிடணும். அந்த மாதிரி படம் நல்லா நாளாக ஓடணும். தன்னோ ஓம் சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
ஆரம்பிச்சிருவோம் sir. Vinod sir,
எப்படி இருக்கு பாருங்க.
Vinod V Sharma sir அவர்களை கௌரவிக்கிறார். அடுத்து பேரரசு சாரை கௌரவிக்குமாறு வினோத் வி சர்மா சார் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
கைட்டாதுங்க, போட்டுருங்க. ஃபங்க்ஷன் முடிய மட்டும் போட்டுருங்க.
அடுத்து அசோக் சார் அவர்களை கௌரவிக்குமாறு பேரரசு சாரிடம் கேட்டுக்கொள்கிறோம்.
சார் கைட்டாதுங்க, போட்டுருங்க. கரெக்டாக போட்டுருங்க சார். ரிக்வஸ்ட்டு, ஒன்லி ஒரு ரிக்வஸ்ட், ஃபங்க்ஷன் முடிய மட்டும் கேட்டாதுங்க.
அடுத்து திரைப்படத்தின் இயக்குனர் ராமச்சந்திரன் அவர்களை கௌரவிக்கிறார். அடுத்து ஒளிப்பதிவாளர் டேனியல் ஜே வில்லியம்ஸ் அவர்களை கௌரவிப்பார்.
ஃப்ரண்ட்ல கொஞ்சம் உட்காருங்க.
அவரை தொடர்ந்து படத்தின் இசையமைப்பாளர் பாலசுப்ரமணியன் ஜி அவர்கள்.
எல்லா சாங்கும் ஹிட் ஆகும், சூப்பராக இருக்கும்.
அடுத்து திரு பாண்டி சார் அவர்களை கௌரவிப்பார். அவரை தொடர்ந்து நடிகர் அஜய் அவர்களை கௌரவிப்பார்.
அதே சார் படம் எங்கேயோ போகிறோம், அடுத்த படம் புக் ஆகிடணும்
ஃப்ரண்ட்ல கொஞ்சம் உட்காருங்கண்ணா. உட்காந்தே எடுக்கலாமாண்ணா?
சார். மனசார சொல்கிறோம், கிண்டல் கிடையாது, மனசார எல்லாமே.
அவரை தொடர்ந்து எடிட்டர் ராம் சுதர்ஷன் அவர்களை அழைக்கிறோம். எடிட்டர்.
அவரை தொடர்ந்து பாடலாசிரியர் மதுரகவி அவர்களை அழைக்கிறோம். பாடலாசிரியர் சதுரங்க ஆட்டம் ஆரம்பம் படத்தின் பாடலாசிரியர் மதுரகவி இல்லை. அடுத்து இந்தியன் ஜிம்காலி அவர்களை அழைக்கிறோம். நடிகர் ஜிம்காலி அவர்களை கௌரவிக்கிறார். அவரை தொடர்ந்து டைரக்டர் பாரதி கணேஷ் அவர்களை கௌரவிக்கிறார். சதுரங்க ஆட்டம் ஆரம்பம் படத்தின் பாடலாசிரியர் அஸ்மின் அவர்களை கௌரவிக்கிறார். அஸ்மின். அவரை தொடர்ந்து ப்ரொடியூசர் சக்தி குமார் அவர்களை அழைக்கிறோம். சக்தி சார், எப்பவுமே இதே யங்கா எப்படி இருக்கீங்க? அந்த டிப்ஸை சொல்லிட்டு போங்க. Thank you. அடுத்து லொள்ளு சபா மாறன் சார் அவர்களை கௌரவிக்கிறோம். Lucky charm Maran sir, thank you. And அடுத்து நம்மளோட ரோபோ கணேசன் அவர்களை கௌரவிக்க இருக்கிறோம். கின்னஸ் ரெக்கார்ட்லாம் வாங்கியிருக்காரு ஆக்டர் ரோபோ கணேசன் அவர்கள். நன்றி. அடுத்து கதாநாயகி சோனியா அவர்களை கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பாடலாசிரியர் மதுரை கவி அவர்கள் இருக்கீங்களா? அடுத்து புருஷோத் பாண்டியன் அவர்களை அழைக்கிறோம். PVR Purushoth Pandian அவர்கள்.
உங்க மாலை எங்க?
அடுத்து தயாரிப்பாளர் ஆத்தூர் ஆறுமுகம் அவர்களை, production executive Attur Arumugam அவர்களை அழைக்கிறோம். Production executive Attur Arumugam sir அவர்களை பேரரசு அவர்கள் கௌரவிக்கிறார். அடுத்து நம்ம படத்தோட PRO திரு ஜான் அவர்களை கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வாக்கிங் பண்ணுங்கிறாரு.
Okay, Vinod V Sharma sir அவர்களின் பிஆர்ஓ மோனிகா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மோனிகா அண்ட் அருண் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். Welcome ma'am, welcome Arun sir. அடுத்து தயாரிப்பாளர் ஐயனார் அவர்களை அழைக்கிறோம்.
மேடம் வாங்க.
அருண் சாரை தொடர்ந்து தயாரிப்பாளர் ஐயனார் அவர்களை கௌரவிக்கிறார்.
நல்ல மனசு ஐயா தான்.
அடுத்து ப்ரொடியூசர் ராம் சார் அவர்களை கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ராம் சார்.
எல்லாரும் மாலை போட்டுக்கோ.
காஸ்டியூம் டிசைனர் திரு மூர்த்தி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மூர்த்தி சார், சூப்பர் ஸ்டார்லேருந்து எல்லாருக்கும் காஸ்டியூம் டிசைன் பண்ணியிருக்கீங்க. Thank you so much for joining.
நான் நேரஜ்ண்ணா உட்காருண்ணா. என்ன வந்து ஸ்டெடியா நிக்கிற? பார்க்கலையா? மேல வச்சு எல்லாத்தையும் சரிச்சு விட்டுற போற. கீழே எங்கனா வை. விடு விடு, அப்படியே விடு, அப்படியே விடு.
நம்ம எல்லாரும் இந்த டீம் நல்லா இருக்குன்னு சொன்ன அந்த புரோகிதர் வாத்தியார் ஆகும், நீங்களும் க்ஷேமமாக நன்னா இருக்கணும் சார்.
இயக்குநர்களின் சங்கம் பொதுச் செயலாளர் திரு பேரரசு அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.